அடுத்த கடைசியான இந்த முக்கியமான வழிகாட்டல் தான் அல்லாஹு தாலா மனிதனை படைச்சிக்கிற அமைப்பை நாங்கள் புரிஞ்சு கொள்வது இந்த புக் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன ஆரம்பத்தில் அல்லாஹ் மனிதனை படைச்சிக்கிற ஒரு அமைப்பு பண்ணிக்கிறார். அது சொல்ல வந்து ஃபித்ரா, ஃபித்ரா ஃபித்ரத் அல்லாஹில்லதி ஃபத்ரன் நாஸ் அலைஹா லா தப்தீல லி ஹல்கில்லா. அது உலகம் அழியும் வரைக்கும் மாறாது, மாறாது. ஃபித்ராண்டா என்னண்டா, இன்றைக்கு இப்போ நான் இந்த புக்கை வைத்து நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்னென்னா, இன்றைக்கு ஒவ்வொரு மனிதன் எப்படி தெரியுமா, உலகத்தை நீங்கள் ஒரு ஓஷனாக கற்பனை பண்ணினா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விண்டோஸ்லேருந்து உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிற. அவங்களுக்கு குறை சொல்லல, அவங்களுக்கு விளங்குறது அவ்வளோ தான். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு சில பகுதி விளங்கும், நான் பார்த்தா எனக்கு சில பகுதி, சில பெர்சப்ஷன் சொல்ல பெர்சப்ஷன் ஒன்று நாங்கள் புலக்காட்சி பண்ணுவது. அப்போ என்னென்னா அல்லாஹ் தாலா இங்கே ஃபித்ரான்னு சொல்லுவார் என்னென்னா, ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் உலகத்தில் படைக்கும் போது அடிப்படை வந்து தீமையோ நன்மையோ சொல்லுங்கப்பா. மனிதன் அடிப்படையில் பிறக்கிற நன்மையோடு தீமையோடு, நன்மையோ தீமையோ சொல்லுங்க சத்தமா. நன்மை, பயப்படாம சொல்லுங்க, நன்மை. ஆனால் இன்றைக்கு உலகம் எப்படி காட்டுகிற மனிதன் அடிப்படையில் தீமையானவன். சிக்மண்ட் ஃப்ராய்டுக்கு மிக முக்கியமான காரணம். இப்போ நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறேன்டா, கடைசியாக சொல்கிற முக்கியமான பாயிண்ட் என்னென்றால், இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் கவலைப்படுற விஷயம் ஒன்றுக்கு தெரியுமா, சமூகத்தை திருத்தேலாமிக்கு, இந்த ஊரை திருத்தேலாமிக்கு. நானும் எவ்வளோ காலமாக இஸ்லாத்தை பற்றி சொல்லி சொல்லி வாரேன், விளங்கப்படுத்தி வாரேன், இவனை திருத்தேலாமிக்கிறேன். வாப்ப மகனை குறை சொல்கிற, ஹஸ்பண்ட் ஒய்ஃபை குறை சொல்கிற, ஆசிரியர் வந்து பிள்ளைகளை குறை சொல்கிற, இது குறையில தான் இந்த சமூகம் போகிறதை நாங்கள் பார்க்கலும். ஆனால் அல்லாஹ் QURAN ஐ சொல்ல எப்படி தெரியுமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் ஜாஹிலியத் அடர்ந்து வளர்ந்த காலத்தில் அவ்வளவு மோசமான மனிதர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினால், ஏன் அதே மனிதன் தான் இன்றைக்கு மிகிற, அதே QURAN தான் இன்றைக்கு மிகிற, ஏன் உங்களுக்கு மாற்றல? ஏன் நீங்கள் ஃபெடப் ஆகுற? ஏன் நீங்கள் சமூகத்தை பார்த்து கை நீட்டுற என்று சொன்னால், அடுத்த கேள்வி என்னென்றால் அதற்குரிய தீர்வு என்ன? அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறேன்டா QURAN இல் படைத்தவன் எப்படி சொல்றேன்டா, முதலாவது காரணம் என்ன தெரியுமா, ஏன் இவ்வளோ சிக்கல்களுக்கு பிரச்சனைகளுக்கு காரணம் மனிதன் மனிதனை புரிந்து கொள்ளாமே தான் காரணம். நாங்கள் மனுஷனை புரிஞ்சு கொள்ளலை. என்ன புரிஞ்சு கொள்ளலை? மனிதனை சரியாக நீங்கள் டச் பண்ணலை, அதுதான் காரணம். நான் மாறி சொல்லி க்ரோத் மைண்ட் செட்டும் தான் அல்லாஹ் படைச்சிக்கிற ஃபித்ராவும் என்ன தெரியுமா? இப்போ வைங்களேன், ஒரு பாடசாலையில் அதிபர் இருக்கிற, ஆசிரியர் இருக்கிற, அவர் சொல்கிற வந்து பிள்ளைகள் யாரும் படிக்கிறதில்ல, எங்கள் ஊரில் இல்லை எஸ்டிசி சப்போர்ட் இல்லை, ஓபிஎஸ் சப்போர்ட் இல்லைண்டா சொல்லுங்கள், யார் காரணம்? ஓபிஏ காரணமா, எஸ்டிசி காரணமா, பேரண்ட்ஸ் காரணமா, பிள்ளைகள் காரணமா, யார் காரணம்? இது அல்லாஹ்வோட கருத்தை நான் உங்களுக்கு சொல்ல, QURAN சொல்ல சொல்லுங்க, யார் காரணம்? ஒரு பா ஒரு ஆசிரியர் இருக்கிற கிளாஸில் மாணவர்கள் இருக்கிற, சில மாணவர்கள் படிக்கிறல்ல, யார் காரணம்? மாணவர்கள் காரணமா, ஆசிரியர் காரணமா?
ஆசிரியர் தான் காரணம். ஏன் காரணம் என்றால் அந்த பிள்ளைகளுடைய ஃபித்ராவை நாங்கள் டச் பண்ணலை. அல்லாஹ் சொல்ல இந்த மனிதன் இந்த கன்செப்டை நாங்கள் சரியாக புரியலை, இதுதான் காரணம். ஆனால் எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்கிறேன்? இன்றைக்கு இஸ்லாமிய தவ்வா பணியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி காட்டினா, தாயிஃபுக்கு போயிட்டு வந்து என்ன செய்யுமா சொன்னார்? அவ்வளோ அடிபட்டு வந்து என்ன சொன்னேன்? மக்களுக்கு ஏசல்ல, இவனால திருத்தேலா, இந்த பரம்பரையை இப்படித்தான் ஏசல்ல. என்ன சொன்னேன்? இன்னி அஷ்கு கில்லத்த ஹீலத்தி யா அல்லாஹ், ஏன் ஒரு தவறு நடந்தீங்க? எப்படி ஏன் தவறு தான் அடிபட காரணம், மக்கள் அல்ல. நான் இந்த தவ்வா டெக்னிக்கில் ஏதோ நான் தவறிக்கிறேன். சில நேரம் நான் தாயிஃபுக்கு கொஞ்சம் நேரத்தோடு போனோ தெரியும், லேட்டாகி போயிருந்தால் இந்த அடி வாங்கிக்காது, இந்த பிளானிங்கில் பிரச்சனை வேண்டிக்கிறேன். அண்ணா ஹாதா குல் ஹுவ மின் ஐந்தி அன்ஃபுசிக்கும், அல்லாஹ் QURAN ல தெளிவாக சொல்கிற. உஹது யுத்தத்தில் தோல்வி கடந்து போகிறோம், அவங்க கேட்குற யார சூழ நாங்கள் எப்படி தோல்வி அடைகிற, நாங்களும் பத்ரிட சமூகமே. அல்லாஹ் சொல்கிற கொல் சொல்லுங்க அவங்களுக்கு, நீங்கள் தான் காரணம், நீங்கள் தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படலை. அப்போ என்னண்டா என்ன சொல்ல வரேன்னா, இந்த இன்றைக்கு சமூகத்தை நாங்கள் மாற்றுறதா இருந்தால் எங்கே டச் பண்ணணும்? நாங்கள் டச் பண்ணதில் வைத்த விட்ட தவறு தான் அடிப்படையான காரணம். அப்போ எப்படி நாங்கள் ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புறேன்னு சொன்னால், ஒரு மனிதனை கட்டி எழுப்புறேன்னு சொன்னால் அவனுடைய ஃபித்ராவை நாங்கள் டச் எப்படி டச் பண்ணுறேன்டா, ஒன்றே ஒன்று தான் அடிப்படை. என்ன அடிப்படைண்டா QURAN சொல்ல எப்படி தெரியுமா? தூய்மையான அன்பை நீங்கள் எப்போ அடுத்த சகோதரனில் நீங்கள் வைக்கிறீங்களோ, தூய்மையான அன்போடு அடுத்த சகோதரன் நீங்கள் அணுகிறோ, அங்கே தான் அவருடைய ஃபித்ரா டச் ஆகும், அவன் சேஞ்ச் ஆகுவான். ஒரு ஒரு வாப்பா ஒரு உம்மா பிள்ளைக்கு குறை சொல்லாமல் அந்த பிள்ளையை நீங்கள் எந்த அளவு தூரம் தூய அன்போடு நீங்கள் நெருங்கினேன்னு சொல்லுங்க. எப்போ நீங்கள் அவங்களோட பிள்ளையோடைய தூய்மையான அன்போடு லவ்வோடு நீங்கள் பழகினேன்னு சொல்லுங்கப்பா. உங்களோட பிள்ளைக்காக நீங்கள் எப்போ டைம் கொடுத்து காது கொடுத்து கேட்டீங்கன்னு சொல்லுங்கப்பா. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை யோசிங்க, ஒய்ஃப் ஹஸ்பண்டை யோசிங்க. இந்த தூய்மையான அன்பு அன்பு பரிவு இன்றைய சமூகத்தில் குறைந்தது தான் இன்றைக்கு மனிதனை மாற்ற இல்லாமைக்கிறது காரணமே ஒழிய மனிதர்கள் அல்ல காரணம், நாங்கள் தான் காரணம். இது QURAN சொல்லக்கூடிய அடிப்படையான ஒரு கொள்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை நான் முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வந்து சொல்கிறேன், யா ரசூலல்லாஹ் எனக்கு ஜினா செய்யணும். அப்படிங்க சொல்கிறேன், என்ன ஜினா செய்யணும், என்ன பெண்களோட துறவு வைக்கணும். ஒரு சீரியஸான கேள்வி. சஹாபாக்கள் கோவம் வார, அவங்க வீறிட்டு பாயிர. என்ன சொல்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக அவரை கூட்டிகிட்டு போய் அந்த ஃபித்ராவை டச் பண்ணுறது பாருங்க, தனியாக அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு கவு எங்க இன்றைக்கு உள்ள பாஷையில் சொன்னால் ஒரு கவுன்சிலிங் வந்து செய்கிறேன். நீங்கள் சொல்கிறது சரிதான், நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த உணர்வை உங்களோட உம்மாவோட நீங்கள் வச்சுக்கொள்ள விருப்பமா, உங்களோட சகோதரியோட வைத்துக்கொள்ள விருப்பமா? அண்ணன் டச் ஆகிற டச் ஆகிற ஃபித்ரா ஃபித்ரா. கடைசியாக அவர் என்ன சொல்கிற? இல்லை ரசூல் அவரை கடைசியாக நெஞ்சில் கையை வச்சு துவா ஒன்று மோதி அனுப்புகிற. அதன் பிறகு அவர் பெண்களோட பக்கமே திரும்பி பார்க்குறல்ல.
சிறுநீர் கழித்த நாட்டுப்புற அரபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்ட? இன்றைக்கு எங்களோட தவ்வா மெத்தடை திருப்பி யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு எத்தனை தாய்க்கள், நான் என்ன செய்து சொல்ல, நானும் இஸ்லாமிய பணி செய்யக்கூடிய எத்தனை தாய்க்கள் சாதாரண மக்களோட வீட்டுக்கு போய்க்கன்னு சொல்லுங்கப்பா. ஒரு ஏரியோட வீட்டுக்கு போய் நீங்கள் சேரை போட்டு கழிச்சிக்கான்னு சொல்லுங்கப்பா. எத்தனை நோயாளிகளை நீங்கள் பார்த்திக்கிறேன்னு சொல்லுங்கப்பா. எத்தனை மையத்து வீட்டுகளுக்கு போய்க்கன்னு சொல்லுங்கப்பா. நாங்கள் எல்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள். ஃபித்ராவை நாங்கள் யாரும் டச் பண்ணலைன்னு. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறேன்டா, நீங்கள் ஒரு மனிதனை மாற்றணுமா இருந்தால் நீங்கள் சட்டத்தால் மாற்றலா, அவனுடைய அன்பும் பரிவும் கலந்த ஒரு அணுகுமுறையால் தான் உங்களுக்கு அந்த சமூகத்தை உங்களுக்கு மாற்றலும். இன்னொரு வகையில் சொன்னால் அஹ்லாக், இதுதான் நீங்கள் இன்றைக்கு லீடர்ஷிப் ஸ்கிலாக சொல்லுவாங்க. இன்றைக்கு ஒரு முஸ்லீம்கிட்ட அடிப்படையாக வர வேண்டுமான இந்த புக்கோட இறுதி இலக்கமாக தான் அஹ்லாக்கில் அடிப்படையான விஷயம் என்னென்னு சொன்னால் எம்பத்தி, அக்கௌண்டபிலிட்டி. எம்பத்தின்னு சொன்னேன், எம்பத்தி அடுத்தவருக்கு வந்த பிரச்சனையை எனக்கு வந்த மாதிரி உணர்வது மட்டுமல்ல, அடுத்தவருக்கு வந்த பிரச்சனையை உங்களோட பிரச்சனையாக எடுத்து அவரோட பிரச்சனை தீரும் வரையில் அவருக்கு பின்னால் இருப்பவன் தான் முஸ்லீம். நாங்கள் எத்தனை பேருக்கு அப்படி உதவிக்குன்னு சொல்லுங்க இப்போ. நாங்கள் என்ன சொல்ல, அப்புறம் எங்களோட கிளாஸுக்கு ஒருத்தரும் வாரல்லே, நான் எவ்வளோ சொல்லி பார்த்த வாரல்லே, அல்ல எங்களோட ப்ரோக்ராமுக்கு வாரல்லே, அல்ல எங்களோட மகனை திருத்தேலா, எங்களோட ஒய்ஃபை திருத்தேலா, இதுதான் நாங்கள் சொல்கிறது வழியே. ஒவ்வொருத்தரும் நின்று யோசிங்கோ, உங்களோட அணுகுமுறை சரியான்னு யோசிங்கோ. ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஒரு பிரச்சனை ஒன்றில் தலாக்குக்கு போக போகிற ஹஸ்பண்ட் வந்து சொல்கிற ஒய்ஃப்ட்ட, நான் உன்னை தலாக் செய்ய போகிறேன்னு சொல்லி, நான் உன்னை தலாக், எனக்கு உன்னோட வாழ விருப்பம் இல்லைன்னு. ஒய்ஃப் என்ன முடிவெடுக்கிற, சரி பரவாயில்லை சொல்லிட்டு ஒரே வீட்டில் ஒரு ரூமில் ஹஸ்பண்ட் வாழ்கிற, அடுத்த வீட்டில் அடுத்த ரூமில் ஒய்ஃப் வாழ்கிற. ஆறு மாதமாக எந்த டச்சும் இல்லை, எந்த கனெக்ஷனும் இல்லை. ஆனால் ஒய்ஃப் என்ன தெரியுமா செய்கிற, ஹஸ்பண்ட் பேசுகிறதும் இல்லை, முகத்தையாலும் பார்க்குறல்ல. ஒய்ஃப் என்ன தெரியுமா செய்கிற, ஹஸ்பண்ட் வரும் போதெல்லாம் அவருக்கு செய்ய வேண்டுமான அடிப்படை கடமையெல்லாம் வளமையாக செஞ்சுட்டு வார, சாப்பாடு கொடுக்குற, அயன் பண்ணி கொடுக்குற, ஆனால் பேச்சொன்றும் இல்லை, எல்லாம் செய்து கொடுக்குற. ஆறு மாதத்துக்கு பிறகு ஹஸ்பண்ட் வந்து சொல்கிற ஒய்ஃபை பார்த்து, நான் உன்னை தலாக் சொல்ல மாட்டேன். ஒய்ஃப் கேட்குறே, நீங்கள் அப்படி சொல்கிற, நீங்கள் தானே தலாக் சொல்லுன்னு ஆரம்பத்தில் எனக்கு சொன்னீங்கன்னு. இல்லை, நீ தான் உண்மையான ஒய்ஃப், நீ எனக்கிட்ட எந்த ஒன்றுமே எதிர்பார்க்காம நான் உனக்கு ஒன்றுமே நான் தரவும் இல்லை ஆறு மாதமாக, ஆனால் நீ உன் ஒய்ஃப் செய்ய வேண்டிய கடமையை நீ எந்த குறையும் இல்லாமல் நீ செய்தாய். இப்படியான மனைவி தான் உண்மையான மனைவி. தொடர்ந்து நான் அவனோட சந்தோஷமாக வாழ்றேன்னு சொல்லி ஒன்று சேர்ந்து வாழ்ந்து உண்மை கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன ஒரே ஒரு காரணம், டச், டச் பாயிண்ட், அன்பு, பரிவு. இன்றைக்கு எங்கள்கிட்ட இன்றைக்கு நாங்கள் ட்ரக்ஸ் பாவிக்கிற இளைஞர் எடுத்து பாருங்க. மாலிக் பின் மாலிக் பத்ரியோட புக் நீங்கள் உங்களுக்கு தெரியும். அவர் அதில் புக்கில் நிறுவுற விஷயம் தான், ட்ரக்ஸை இன்றைக்கு சட்டத்தால் ஒழிச்சேல, உங்களுக்கு போலீஸால் ஒழிச்சேல, சட்டத்தால் ஒழிக்கல, ஈமானிய உணர்வும் அந்த சொல்லுவ அழகா உணர்வு பூர்வமாக அணுகுவது மட்டும்தான். இன்றைக்கு எத்தனை எங்கள் ஊரில் எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன், இந்த ஊரில் இருக்கிற ட்ரக்ஸ் பாவிக்கிற இளைஞர்களை கொண்டு நீங்கள் யார் அவரை எடுத்து தனியாக பேசிக்கன்னு சொல்லுங்க, என்ன சேர்த்தான் நான் சொல்கிறேன். நாங்கள் எவ்வளோ தூரம் அவரை அணுகிக்கன்னு சொல்லுங்க, பக்கத்தில் போய் கதைச்சிக்கணும், அவனோட பிரச்சனையை கேட்டுக்கணும்னு சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா டாக்டர் ரிசர்ச் என்ன தெரியுமா, ட்ரக்ஸ் பாவிக்கிற நிறைய இளைஞர்களுடைய நைன்டி பெர்சன்டேஜான ஆட்கள் வந்து வாழ்க்கை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் தான்.
அப்போ எங்கே தீர்விக்கிற? ஏன் அப்போ நாங்கள் இந்த அல்லாஹ் மனிதன் இந்த பிரபஞ்சத்தை படிக்கிறோம் என்னடா அல்லாஹ் சொல்லி தந்தீங்க, மனிதனே நீ மனிதன் எப்படி அணுகணும், அந்த மெத்தடை நீ கையாளாத வரையில் இந்த உலகத்தில் மாற்றங்களை கொண்டு வரையில. எனவே அப்போ நான் கடைசியாக என்ன சொல்கிறேன்டா, இந்த ஃபித்ராவோடு வாழக்கூடிய ஃபித்ரா அல்லாஹ் எங்களுக்கு தந்திக்கிற அந்த ஃபித்ராவை நாங்கள் டச் பண்ணக்கூடிய நிகழ்ச்சி அந்த ஒழுங்கு எங்களுக்குள்ள நாங்கள் மாற்றிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வயது போன ஒரு பெண்ணை கையை பிடிச்சி ரோட்டில் அப்படி தானே அப்படி மாற்றி விடுற. அப்போ என்ன சொல்லிட்டு போகிறேன், நான் அவ்வளோ தூரம் கையை பிடிச்சி எப்படி போகிறேன், ஏசு கொண்டு தான் போகிறேன். முகமது நொத்தம் வந்திக்கான் ஊரையே பிரிச்சியான், அப்படியா சொல்லுங்க அப்படியான்னு காய்ச்சி காய்ச்சிட்டு போன பிறகு நான் தான் அந்த முகமதுன்னு சொன்ன பிறகு அப்படி அனுபவம் உங்களுக்கு இருக்கிறேன். ரோட்டில் போகிற வயதான பிள்ளையோண்ட நாங்கள் ரோட் மாற்றி விட்டுக்கிறோம், நாங்கள் சில கண்டும் காணாமல் தான் போகிறோம். நான் சொல்ல வர தௌவா நோக்கத்தோடு நாங்கள் மாற்றி விட்டுக்கிறோம். எங்களுக்கு குப்பைகளை கூலங்களை கொட்டின ஒரு ஆளை கடைசி லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா ஒரு சொர்க்கத்துக்கு அழைச்சி போகணும்ன்ற உணர்வு எங்களுக்கு இருக்கிறா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டச் பண்ணினாங்கல்ல, கடைசி நேரத்துலையும் டச் பண்ணாங்க. ஆனால் ரசூலா போகாமல் இருக்கிறது, ரசூலா போனேன். இந்த சொல்ல வரேன்டா, இந்த எங்களோட தௌவா அணுகுமுறை இன்றைக்கு ஃபர்ஸ்ட் எங்கே தெரியுமா அமையணும்? மனிதர்களுக்கு குறை சொல்வதல்ல, வாப்ப மகனுக்கு குறை சொல்வதல்ல, தாய்க்கள் சமூகத்துக்கு குறை சொல்வதல்ல. நாங்கள் அணுகிற முறையை டச் பாயிண்ட்டை நாங்கள் திருப்பி பார்க்க வேண்டிய தேவை வேண்டிக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தௌவா வெற்றிக்கு ஃபர்ஸ்ட் காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் கதையாக தான் படிச்சுக்கிறோம். அமீன் சாதிக், அமீன் சாதிக், அமீன் சாதிக் தான் அடிப்படை. அமீன் நம்பிக்கையாளண்டா அக்கௌண்டபிலிட்டி கிரெடிபிலிட்டியை வென்றார் அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், எங்களோட ஊரை நான் எடுத்தா இப்போ நீங்கள் என்ன வந்து ஊரில் கேட்டு பார்த்தா மக்கள் சொல்லணும், என் பேரை சொன்னால் உங்களுக்கு விளங்கும், நான் ஊரில் நன் நன்மதிப்பை வென்றீங்க இல்லையான்னு சொல்லி. அப்போ அதே போல் உங்கள்ட்ட நான் உங்களோட ஊரில் உங்களை பற்றி நான் கேட்டோம் என்றால் மக்கள் சொல்லணும், எஸ் நீங்கள் நிறைய வேலைகளை செஞ்சீங்க, சமூகத்துக்காக உழைச்சிக்கிறேன்னு சொல்லி மக்கள் சொன்னால் மட்டும்தான் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னு அர்த்தம். அப்போ நாங்கள் அப்போ தான் மக்களை டச் பண்ணிக்கன்னு அர்த்தம். ஹைர். அப்போ அந்த வகையில் அப்போ ஃபித்ராவுடைய அந்த மைண்ட் செட்டை எங்களுக்கு சரியாக உருவாக்க முடியுமா இருந்தால் இந்த நூலின் மூலம் எங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை எங்களுக்கு கொண்டு வர முடியும்.